ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவ. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க பழனி முருகன் வந்துவிட்டேன். ஓம் சரவணபவ. நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு இந்த முருகப்பெருமான் பழனி முருகன் உனக்கு நிச்சயமாக வழங்குவேன். ஏனென்றால் இது என்னுடைய கடமைகள் அல்லவா? இவைகள் எல்லாம் பெறுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது எளிதல்ல. அதாவது உன் முருகப்பெருமானை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாசலில் தவம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக இவ்வளவு அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதற்றம்? பாதுகாப்பு வளையமாக உன்னையே சுற்றி இருக்கிறேன். உன்னை சுற்றி சுற்றியே தான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போது எனது தரிசனமும் பரிபூர்ண ஆசீர்வாதமும் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. ஏனென்றால் நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்க வேண்டாம். உன்னுடைய உழைப்பு அந்த இடத்தில் வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும் என்று நினைக்காதே. தன்னிச்சையாக செய். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. உன்னுடைய பாதையில் தைரியமாக சென்று கொண்டே இரு. நான் உனக்காக இருக்கும்போது நீ யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது உனக்கு நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும். ஆம், இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது எல்லாம் நீயாகத்தான் நிச்சயமாக இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அது உன்னால் முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் முருகப்பெருமான் நான் உனக்காக இருந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நிழலாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன் நிழலாகத்தான் இருக்கிறேன். இதை நீ நிச்சயமாக உணரத்தான் போகிறாய்.
நீ நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே இரு. நிச்சயம் உன் இலக்கு உன் வசமாகும். ஏனென்றால் உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா உன்னோடு என்பதை மறந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நானே வியக்கும் வகையில் நீ எனது சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்களை தவிர்த்து நடந்து கொள். பிறகு பார் உனது வாழ்க்கை எப்படி நான் உயர்த்தி காட்டுகிறேன் என்று. கவலைப்படாதே, உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். முருகனை நினை நம்பியோர் நான் யாரையும் கைவிட்டதில்லை. நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பியுள்ள பக்தனுக்கு என்ன கேட்டாலும் நிச்சயமாக அள்ளி அள்ளி தருவேன். அதற்கு முன் அந்த அதீத சக்தியை தக்க வைத்து கொண்டு பத்திரமாக இந்த உலகின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவானா இல்லை மாட்டானா என்பதையும் நான் உன்னை சோதித்து தான் பார்ப்பேன். நான் சோதிப்பதில் உன்னுள் உள்ள பொறுமை நம்பிக்கை இருந்தால் உனக்கு வேண்டியன எல்லாம் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ நினைத்ததெல்லாம் கைகூடி வரும். ஆம், நீ நினைத்ததெல்லாம் உன்னை தேடி வரும். நீ அழுததெல்லாம் போதும், நீ அழுததெல்லாம் போதும், பதற்றமானதெல்லாம் போதும். பல நாட்கள் நீடித்த உன் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். பயமின்றி செல். யாமிருக்க பயம் ஏன் என்று வேத வாக்கை நீ உன் காதால் கேட்டுக்கொண்டே இரு. நீ கேட்டதை எல்லாம் கொடுக்க ஒரு அவதாரமாகவே நான் வருவேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, என்றும் பொய்யாகாது. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் ஏகப்பட்டது உள்ளது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? கவலைப்படாதே, அவைகள் எல்லாம் பனிபோல விலகப் போகிறது. போனவர்களை பற்றி நீ கவலைப்பட தேவையே இல்லை. உன்னை விட்டு சென்றவர்களை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அவர்களுக்கு உன் அருமை தெரிந்தவர்கள் அவர் ஆகையால் தான் உன்னை உன்னை உன் அருமை தெரியாத நாள் அவர்கள் விட்டு சென்றார்கள் என்று நினைத்துக்கொள். அவர்கள் எல்லாம் தானாக திரும்பி வருவார்கள். என் செல்லப்பிள்ளை, நீ ஜெயமாக வாழ்வாய். யாரிடமும் ரொம்ப பேச வேண்டாம், அதனால் பிரச்சனைகள் தான் உனக்கு அதிகமாகும். ஏனென்றால் உன் குணம் மற்றவர்களுக்கு புரியும் அந்த காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. என் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் பொய்யாகாது. உனது இன்ப துன்பத்தில் உன்னுடன் தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆம், உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையை அருமையாக மாற்றப்போக மாற்றப்போகிறது. மன அழுத்தத்தை தூக்கி எறி. அது ஒரு கெட்ட வியாதி, கொடிய நோய். உன் மனம் தெளிவடைய இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நடந்து கொள் என் செல்லமே. நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் வாழ்க்கை இது. ஆம், உனக்கே உனக்கான வாழ்வு, மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்வுகள் உனக்காக நடக்கப் போகிறது. ஆம், நிச்சயமாக நடக்கும், நல்லது நடக்கும். முருகனுக்கு அரோகரா.